அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க ஹாஜிமார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அல்லாஹ் தாலா உங்கள் ஹஜ்ஜை கபூல் செய்வானாக. உங்களுடைய ஒவ்வொரு அமல்களையும் கபூல் செய்து மக்பூலான மஃப்ரூரான ஹஜ்ஜை ஆக்குவானாக. ஒரு சின்ன ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ் தங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஹஜ்ஜிக்காக நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிச்சுவற்றிற்கும் ஒரு நன்மை உங்கள் ஏட்டில் பதிவு செய்யப்படுகிறது. இது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் தவாஃப் செய்துவிட்டு இரண்டு ரக்காய் தொழுகிறீங்களே, அந்த தொழுகையினுடைய நன்மை ஒரு அரபு அடிமையை விடுதலை செய்த நன்மை கிடைக்கிறது. மூன்றாவது, சபா மர்வாக்கிடையில் நீங்கள் தொங்கோட்டம் சை செய்வதன் நன்மையானது 70 அடிமைகளை விடுதலை செய்வதற்கு சமமாக இருக்கிறது. நீங்கள் அரஃபாவில் தங்கக்கூடிய காலங்களில் அல்லாஹ் தாலா முதல் வானத்தில் இறங்கி மலக்குகளிடம் பெருமையாக, என்னுடைய அடியார்கள் நீண்ட நீண்ட தூரத்திலிருந்து தலைவிரி கோலமாக வந்துள்ளார்கள், என்னுடைய ரஹமத்தை ஆதரவு வைத்திருக்கின்றார்கள், உங்களுடைய பாவங்கள் மணல் இம்மி அளவு எண்ணிக்கையில் இருந்தாலும் சரி, மழை துளிகள் அளவு எண்ணிக்கையில் இருந்தாலும் சரி, மரங்களின் இலை அளவு எண்ணிக்கை இருந்தாலும் சரி, கடல் நுரை அளவு எண்ணிக்கை இருந்தாலும் சரி, நான் அவர்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து விட்டேன் என்பதாக நீங்கள் நன்மாராயம் கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் தாலா மலக்குகளுக்கு நம்முடைய எல்லா பாவத்தையும் மன்னித்து அவருடைய சிபாரிசுகள் மூலம் நம்முடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கிறான். மூணாவது, ஷைத்தானுக்கு நம்ம கல்லடிப்பது இருக்குதே, நம்முடைய ஒரு பெரும் பாவம் படு நாசத்தில் சேர்க்கக்கூடிய ஒரு பெரும் பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். குர்பானிக்கு பகரமாக அல்லாஹ் தாலா பெரிய நன்மைகளை சேமித்து வைக்கிறான். நம்முடைய முடியை, தலைமுடியை சிரைப்பதனால், மொட்டை அடிப்பதனால் கிடைக்கும் நன்மை இருக்குதே, ஒவ்வொரு முடிக்கும் ஒரு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. பிறகு தவாபே ஜியாரா, கடைசி நம்முடைய ஃபர்லான தவாப் செய்யும்போது அல்லாஹ் எந்த பாவத்தையும் விட்டு வைக்காமல் எல்லா பாவத்தையும் மன்னித்தவர்களாக நீங்கள் இப்பொழுது அன்று பிறந்த பாலகன மாதிரி உங்கள் வீடுகளில் திரும்பி நீங்கள் புதிதாக புதிதாக நல்ல அமல்கள் செய்து புதுமையான ஒரு வாழ்க்கை, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழத்துக்கு அல்லாஹ் நமக்கு உத்தரவிட்டுள்ளான். ஆகவே ஹாஜிமார்களே, இவ்வளோ பெரிய மகத்தான சிறப்பு இந்த ஹஜ்ஜிக்கு இருக்குது. அதனால் நம்முடைய ஹஜ்ஜி மக்பூலான மஃப்ரூலான ஹஜ்ஜி ஆவதற்கு நல்ல பயிற்சிகள் எடுங்க.
நம்முடைய ஒவ்வொரு அமல்களையும் அல்லாஹ்வுடைய சந்தோஷத்தை பெறக்கூடிய இஹ்லாஸ் என்னும் நீயத்தோடு செய்யுங்க. அமல்களில் ஏதாவது குறை இருந்தால் அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஆனால் நீயத்து இருக்குதே ரொம்ப பரிசுத்தமான முறையில் என்னுடைய அல்லாஹ் என்னுடைய ஹஜ்ஜை பார்த்து என்னுடைய அமலை பார்த்து சந்தோஷப்படணுங்கிற ஒரே எண்ணத்தில் நீங்கள் வீட்டிலிருந்து புறப்படமும் சரி, அந்த ஹஜ்ஜி செய்யும் காலங்களிலும் சரி, உங்களுடைய நீயத்தை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். போயிட்டு வந்த பிறகு வீட்டில் வந்து இறங்கின உடனே, யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்தை நாடி உன்னுடைய சந்தோஷத்துக்காக மட்டும்தான் நான் ஹஜ்ஜி செய்தேன் என்பதாக நீயத்தை உறுதி செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தாலா உங்களுடைய ஹஜ்ஜை மக்பூலான மஃப்ரூலான ஹஜ்ஜாக்கி உங்களுடைய முந்தைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சோ அதை விட சிறந்த வாழ்க்கையாக ஒரு உன்னதமான வாழ்க்கையை அல்லாஹ் வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.